Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது எனக்கு எங்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, நல்ல வீடு கட்டிட்டேன், நல்ல நிலங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு, நல்ல வருமானம் இருக்கு. ஆனா வந்து எனக்கு வந்து பெயர் புகழ் வேணும், பெயர் புகழ் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இதற்கு எண்கள் இருக்கு. இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை எழுதணும். இது எழுத வேண்டிய எண்கள் வந்து இரண்டு ஆறு ஆறு சைபர் எட்டு ஒன்பது மூன்று, அதாவது two six six zero eight nine three. இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை சிகப்பு நிற பேனால லாங் சைஸ் நோட் புக்ல ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க. பெயர் புகழ் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. இது மனசுல அவங்க இந்த எண்கள்லாம் எழுதுறது எதுக்காக அப்படின்னா, ஒரு விஷயத்த ஒரு கோலை செட் பண்ணிட்டு அதை நம்ம மனசுல சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிய வச்சுட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் ஒரு நாள் நடந்தே தீரும். ஒருத்தருக்கு ஒரு வாரத்துல நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு வருஷத்துல நடக்கும். ஆனா வந்து யாருக்கும் நடக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இப்ப நம்மளோட சேனல்ல நம்ம கொடுத்துருக்க இந்த எண்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பல பேருக்கு நான் கொடுத்து அது நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்த விஷயங்களை தான் நான் வந்து இந்த யூடியூப்ல சொல்றேன். அதனால இதெல்லாம் சின்னதா இருந்தா கூட ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான செலவில்லாத பரிகாரங்கள். அப்ப இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.